வணக்கம். ஜூன் 14, 2016. Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. உலகின் மக்கள் தொகை கணக்கெடுப்பாளர் என்று அழைக்கப்படுபவர் ராபர்ட் மால்டஸ். 2. தமிழகத்தில் புகழ்பெற்ற ஜவுளி சந்தை அமைந்துள்ள இடம் ஈரோடு. 3. மோப்ப சக்தியால் இரை தேடும் பறவை கீவி பறவை. 4. உலக இரத்த தான தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. 5. சேர மன்னர்கள் மட்டுமே பாடிய 8 தொகை நூல் பதிற்று 10. இனி இன்றைய கேள்விகள். 1. சமூகவியலின் அரசு என அழைக்கப்படுவது எது? 2. நலம்சார் அறிவியல் என்ற பொருளாதார கொள்கையை கூறியவர் யார்? 3. பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? 4. மக்கள் தொகை கோட்பாடுகள் என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? 5. இந்தியாவில் புதிய தொழில் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.